நாம ஆசை ஆசையா பார்த்து பார்த்து கட்டின அந்த வீடு நமக்கு அடுத்து வருகின்ற தலைமுறையினர்களுக்கு வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்காதா? அவங்கள நிம்மதியா வாழ செய்யாதா? எப்படிங்க அதை நம்புறது? இதற்கு வழியே இல்லையா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சத்தில் தோன்றிய பொக்கிஷம், ஆதிகால பரிகார செம்மல், பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் திரு subam marimuthu ஐயா அவர்கள் நமக்காகவே இங்க வருகை தந்திருக்காரு. வாங்க நேயர்களே, ஐயாவை மீட் பண்ணுவோம். வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கங்கம்மா. வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அம்மா சொல்லுங்கம்மா.
ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா. சிலர் என்ன சொல்றாங்கன்னா, நாம ஆசை ஆசையா நமக்கு அடுத்து வருகின்ற நம்ம பசங்க, நம்ம பேர பசங்க, அவங்க பிள்ளைங்க அப்படி எல்லாரும் இந்த வீட்டுல வாழணும்னு ஒரு ஆசையோட ஒரு வீடு கட்டுறோங்க ஐயா, கனவு இல்லத்தை கட்டுறோம்.
சரி, ஆமாம், கண்டிப்பாங்க. ஆமாங்க,
ஆனா அந்த இல்லம் பாத்தீங்கன்னாக்கா மூணு தலைமுறைக்கு அப்புறமா அங்க வசிச்சாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை அங்க அவ்வளவு சிறப்பா இருக்காதுன்னு சொல்றாங்களே.
ஆமாங்க,
நம்முடைய ஆசை முழுவதும் அங்க இருக்கும்போது எப்படி அந்த குழந்தைங்களை அது பாதிக்கும்?
கண்டிப்பாங்கம்மா. அற்புதமான கேள்விங்க. இந்த உலக மக்கள் நலனுக்காகவும் இனிமேல் வரக்கூடிய தலைமுறைக்காகவும் இந்த கேள்விக்கு ஒரு அற்புதமான ஒரு விளக்கத்தை இந்த பதிவில் உங்களுக்காக. அதாவதுங்கம்மா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இடமெல்லாம் நிறைய வாங்கி வச்சுருப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் வீடு கட்டினா தான் அவங்களுக்கு மதிப்பு இருக்கும். பார்த்துருக்கீங்களா? அந்த காலத்தில் இந்த குடிசை வீடு போட்டிருந்தா ஒரு தனி மரியாதை, ஒரு கார வீடு போட்டிருந்தாங்கன்னா ஒரு தனி மரியாதை, இப்படி எல்லாம் அந்த காலத்தில் இருக்குங்க. அதில் எல்லாம் போய் அவங்க பார்த்து பார்த்து ஒரு வீடு கட்டுறாங்க. இந்த வீடு கட்டி அவர் ஒரு தாத்தா ஒரு வீடு கஷ்டப்பட்டு கட்டுறார். எதற்காக அப்படின்னா, நமக்கு அப்புறம் நம்மளுடைய மகன் நல்லா வாழணும், அதுக்கப்புறம் நம்ம பேரன் நல்லா வாழணும், இப்படியெல்லாம் அவங்க ஒரு பெரிய மனக்கோட்டை கட்டி இந்த உலகத்தில் அவங்க அன்னைக்கு வாழ்ந்த வாழ்க்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடு கட்டி அதில் குழந்தைகளை பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னா அவங்க கடமை முடிஞ்சுது இல்லைங்களா?
ஆமா, ஆமாங்க ஐயா.
அதுக்காகவே அந்த காலத்தில் இருக்கிற ப பள்ளி பாடசாலையில் போய் அவங்கள அந்த வீட்டுக்கு படிக்க வச்சுட்டு அந்த வாழ்ந்துட்டு வயசு ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு ஆனால் ஒருத்தருடைய வீட்டில் ஒரு பொண்ணு கேட்டு கட்டி இனி அடுத்த தலைமுறை வாழணும் அப்படின்னு அந்த தாத்தா அவருடைய வாரிசுக்கு அதை நினைப்பார்.
ஆமாங்க ஐயா.
அவர் இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவார், அவர் குழந்தைய பெற்று அந்த தாத்தா கட்டின வீடுப்பா இது அப்படின்னு சொல்லி அவர் வந்து இந்த சொத்தை காமிச்சு கொடுப்பார். இப்படி அப்பா, மகன், பேரன் இந்த மூணு தலைமுறைகள் ஒரு காலத்தில் வாழ்கிறாங்க இல்லைங்களா? இந்த மூணு தலைமுறை அவங்க வாழ்ந்தாங்கன்னா அதில் பிறப்பும் இறப்பும் எல்லாம் இருந்திருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
எத்தனையோ பேர் பிறந்திருப்பாங்க, வயசாகிட்டா எத்தனையோ பேர் காலமாயிருப்பாங்க. அப்படி காலமாகி அந்த இடத்துல மண்ணில் சந்தோஷமான வாழ்க்கையும் ஒரு காலம் இருந்திருக்குங்க, பாண்டவர் பூமி மாதிரி. அப்போ எல்லா மகிழ்ச்சியோடு வாழ்ந்து அந்த தாத்தா சொல்லிட்டு போவாருங்க, காலத்துக்கும் இந்த பூமியை வந்து நான் கஷ்டப்பட்டு நான் இந்த பூமியை நான் சேர்த்தி வச்சுருக்கேன், என்னோடய காலத்தில் இந்த இந்த பூமியை வச்சு நீங்கள் தலைமுறை தலைமுறையாக வாழுங்க. அப்படியே வாழும்போது அந்த இடத்த எப்பப்போ அதைய சுத்தப்படுத்தி அதை வீட்டை கோயிலாக மாற்றி நீங்கள் நிம்மதியாக வாழ்கிறீங்களோ அது வரைக்கும் என்னோடய ஆசீர்வாதம் இருக்குன்னு அவர் இந்த வீட்டை விட்டுட்டு அவர் காலமாயிடுவார் இல்லைங்களா?
ஆமாங்க.
அதுக்கு அடுத்தபடியாக அவருடைய வாரிசு அவர் நூறு வருஷம் நூற்றி இருபது வருஷம் காலமாயிடுவார். அதுக்கப்புறம் இன்னொரு தலைமுறை பேர வருவார். இது அப்படியே இவங்க வரும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகும்போது ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு அஞ்சு குழந்தை, ஆறு குழந்தை, பத்து குழந்தை. அந்த காலத்தில் பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்னு வாழ்ந்தாங்க.
ஆமா.
என்னங்கம்மா அன்னைக்கு சொன்னதே பதினாறு செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு சொன்னாங்க.
ஆமாங்க ஐயா.
அப்போ இந்த பதினாறு செல்வங்கிறது அந்த காலத்தில் பதினாறுன்னா அவருக்கு பிறந்தது பதினாறுங்கும் போது ஒரு ஊர் கிராமமே ஒரு பேர் சொல்லும் பிள்ளையாக வாழ்ந்திருப்பாங்க இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாங்க ஐயா.
சரி, அப்போது அந்த ஊரில் இருந்து வேறு ஊருக்கு பட்டணம் போய் பிழைக்க முடியாது, எங்கேயாவது ஒரு பக்கம் போய் வாழ முடியாது. அப்போ அந்த மண்ணிலேயே வாழணும் அப்படின்னா அவர் காலத்தில் அந்த வீடு கட்டி மழை வேஞ்சு ஒழுகி எப்படி எப்படியோ இருக்கும். அதை ஆல்ட்ரு பண்ணி அவர் மகன் வந்து தாத்தா சொல்லிட்டாரேங்கிறக்காக அவர் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி இருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக பேரன் வந்து எனக்கு இது அப்பா தாத்தாவோடது பூர்வீக சொத்து அப்படின்னு சொல்லி அவர் இருப்பார். ஆனால் அந்த பேரனுக்கு கல்யாணமாகி மூணு தலைமுறைக்கு அப்புறம் இன்னொரு பையன் ஒரு ஆண் வாரிசு பிறந்தால் நாலாவது தலைமுறை வந்து அந்த வீட்டை தரமட்டம் பண்ணி புதுசாக அவர் தெரிஞ்சு கட்டணுங்கிறது ஒரு விதி உண்டு.
ஏங்க ஐயா அப்படி?
ஆ அது
அவங்க பெரியவங்களோட ஆசீர்வாதம், அவங்களுடைய ஆசைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க,
தரமட்டமாக்கணுங்கிற வார்த்தை கேட்கும் போதே மனசு வலிக்குதுங்க ஐயா. ஏங்க ஐயா?
இருக்குது இல்லைங்க, கரெக்டு. ஒரு ஜாத இந்த இடத்துல தான் நம்ம ஜோசியத்துக்குள்ளே போகிறோங்க. ஜாதக கட்டத்துக்குள்ளே போய் இதனுடைய அங்கீகாரத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு ராசியில் ஒரு வருஷத்துக்கு எத்தனை எத்தனை நாளுங்க?
முன்னூத்தி அறுபத்தஞ்சு.
முந்நூற்றி அறுபத்தஞ்சு ப்ளஸ் முந்நூற்றி அறுபது வச்சுக்கலாமுங்க.
ஆ.
அப்போ ஒரு ராசியில் முப்பது நாள் வருதுங்க, முப்பது டிகிரி வருது ஒரு ராசியில் முப்பது டிகிரி. அப்போ மேச ராசியில் முப்பது டிகிரி, ரிஷப ராசியில் அறுபது டிகிரி, அதே மிதுன ராசிக்கு போகும்போது தொண்ணூறு டிகிரி, கடக ராசிக்கு வரும்போது நூற்றி இருபது டிகிரி. அப்போது சிம்மத்தில் வரும்போது நூற்றி இருபதும் ப்ளஸ் முப்பது நூற்றி எண்பது, நூற்றி ஐம்பது. கன்னியில் வரும்போது நூற்றி எண்பது, துலாத்தில் வரும்போது இரநூத்தி பத்து, விருச்சிகத்துக்கு வரும்போது இரநூத்தி நாற்பது, தனுசுக்கு வரும்போது இரநூத்தி எழுபது டிகிரி, மகரத்துக்கு வரும்போது முந்நூறு டிகிரி, கும்பத்துக்கு வரும்போது முந்நூற்றி முப்பது டிகிரி, மீனத்துக்கு வரும்போது முந்நூற்றி அறுபது டிகிரி.
சரிங்களாம்மா?
சர்க்கிள்.
ஒரு டிகிரி என்பது ஒரு நாள். அப்போ இந்த முந்நூற்றி அறுபது நாளில் இதில் மூணு தலைமுறைக்கு பிரிக்கணும். நம்ம மேசத்துலேருந்து கடகம் வரைக்கும் எடுத்திங்கன்னா mesam முப்பது, ரிஷபம் அறுபது, மிதுனம் தொண்ணூறு, கடகம் நூற்றி இருபது. அப்போ ஒரு தலைமுறை நூற்றி இருபது வருஷம். ஒரு மனிதனுக்கு ஆயுள் நூற்றி இருபது வருஷங்க. இந்த கடகம் வரைக்கும் ஒரு தலைமுறை வாழ்ந்துட்டு அந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க. கடகத்துக்கு அப்புறம் சிம்மம், கன்னி, துலா, விருச்சிகம் இது வரைக்கும் நூற்றி இருபது வருஷம். அப்போ இரநூத்தி நாற்பதுங்கும் போது ரெண்டு தலைமுறை வாழ்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தனுசு, மகர, கும்ப, மீனம் இந்த நாமூணு பன்னெண்டு, நூற்றி இருபது வருஷம் அது வாழ்ந்தோடனே இந்த மூணு தலைமுறை முன்னாங்கு பன்னெண்டு ராசிக்குள்ளே வாழ்ந்து முடிச்சிட்டாங்க. அப்போ கட்டத்திலேயே இடம் இல்லை, கட்டடத்தில் எப்படி இருக்க முடியும் இல்லைங்களாம்மா?
கட்டத்தில் இல்லாததை கட்டடம் கொடுக்காதாங்க ஐயா வாஸ்து ரீதியாக.
கொடுக்காது. அதான் அந்த ஒரு உங்களுக்கு முந்நூற்றி அறுபதுங்கிறது மூணு தலைமுறை வந்துருச்சுங்க. இந்த மூணு தலைமுறைக்கு அளவாக அந்த காலத்தில் முன்னோர்கள் பன்னெண்டு ராசிக்குள்ளே அதை வச்சுருக்காங்க. அப்போ மறுபடியும் இனி புதுசாக மேசத்துலேருந்து தானே இன்னொரு மூணு தலைமுறை வரணும். அதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா முந்நூற்றி அறுபது டிகிரியை மூணு தலைமுறைக்கு கொடுத்து அப்பா மகன் பேரை வாழ்ந்தாச்சுன்னா மறுபடியும் அதை ஃப்ரெஷ் பண்ணுங்கிறக்காகத்தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை வச்சுருக்காங்க.
கொஞ்சம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன்ஸ் ஏதாவது பண்ணி, இல்ல ஏதாவது ஹோமங்கள், பரிகாரங்கள், பூஜைகள் அந்த மாதிரி பண்ணி அதை புதுப்பிக்க முடியுமாங்க ஐயா இடிக்காம?
அதை அதை அதாங்க மூணு தலைமுறைக்கு அப்புறம் அந்த மண்ணை வச்சு மறுபடியும் அவங்க புதுப்பிச்சு வீடு கட்டி புண்ணியர்ஜனம் பண்ணி அவங்க தாத்தாவோட பேர் சிலைகள்லாம் வச்சு அவங்க பூஜை பண்ணி சாமி கும்பிடலாங்க. அது நல்லதான். ஆனால் மூணு தலைமுறைக்கு அப்புறமும் அடுத்து அது மூணு தலைமுறைக்கு முந்நூற்றறுபது வருஷமும் அந்த வீட்டுக்கு செலவு பண்ணலைன்னா அந்த வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும் இல்லைங்களா? பாசிட்டிவு போயிடும். அப்போது ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, எத்தனை வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணுறாங்க?
ஆ
பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த
பண்ணணும். ஆனா இப்பெல்லாம் கொஞ்சம் முன்ன பின்னையும் ஆகுது.
ஆகுதுங்க. அப்போ பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா சாமிக்கே எது கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க? அந்த பன்னெண்டுங்கிறத நம்ம நூற்றி இருபதுங்கிற சைபரை எடுத்துகிட்டு அதுவும் பன்னெண்டு தான் இல்லைங்களா? அந்த பன்னெண்டு நட்சத்திரமாக அங்கே வந்துடுது. அப்போது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவில்லையும் கூட தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்துட்டு அந்த கோவிலில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் கோயிலுக்குள்ளே வர்றவங்க சாமிக்கு நம்ம அர்ச்சனை பண்ணும்போது ஒரு எச்சி தெரிக்கலாம், அங்கே தூங்கி எந்திரிச்சிருப்பாங்க, அங்கே யாராவது வயசானவங்க காலமாக இருப்பாங்க, அந்த இடத்துல நெகட்டிவ் எல்லாம் கொடுமைகளை நிறையா பற்றி கோயிலில் வந்து தான் பேசுவாங்க, சாமி கிட்ட வந்து தான் குறைகளை சொல்லுவாங்க. அப்போ எல்லா நெகட்டிவும் ஸ்டோரேஜ் ஆகி சாமியோட கருவறையில் தான் டெபாசிட் ஆகுது. அப்போ இதைய பன்னெண்டு வருஷம் வரைக்கும் எவ்வளோ ஸ்டோரேஜ் ஆகுங்க? இப்போ நான் உங்ககிட்ட வந்து ஒரு பத்து கேள்வி வைக்கிறேன், பத்து கேள்விக்கு பதில் சொல்லினாலே நம்மளால் தாங்க முடியல. அப்போ ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு கேள்வி வச்சு கோடான கோடி மக்கள் சாமி கிட்ட கொண்டு போய் கேள்வி வைக்கிறாங்க. இத்தனை நெகட்டிவ் கர்மாவையும் சாமி தான் ஏற்றுக்குது. அப்போ இந்த சாமிக்கு என்னைக்கு பரிகாரம் நடக்கும்? அப்போ சாமி வந்து அந்த ஸ்டோரேஜ் பண்ண நெகட்டிவ் எல்லாம் வெளியேற்றோன்னா அவங்களுக்கு ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கோவிலை சுற்றி எல்லா வர்ணம் பூசி பூசி வலிச்சு சாமி சிலைகளுக்கெல்லாம் பின்னமெல்லாம் இருக்கிறதையெல்லாம் சரிப்படுத்தி பழசெல்லாம் எடுத்து புதுசாக மாற்றி அந்த கோபுரத்துக்கெல்லாம் பஞ்சவர்ண கலர் பூசி அர்ச்சகரை கூட்டிகிட்டு வந்து அவங்க விரதம் இருந்து முறையாக புனித கலசத்தில் தீர்த்த ஊற்றி வச்சு அவங்க உள் மனசில் இருந்து ஆழ்ந்து வேதம் படித்து அந்த புனித நீரை கொண்டுட்டு போய் அந்த கும்பத்தில் சேர்த்தி அந்த கும்பத்துக்கே அபிஷேகம் பண்ணுறதுனால அது கும்பாபிஷேகம் என்று பொருள் இல்லைங்களா?
அருமை ஐயா, அருமை. ஆ
அப்போ அந்த கும்பாபிஷேகம் அந்த சிலை மேலே ஊற்றுறதும் அந்த கலசத்து மேலே ஊற்றும் போதும் அந்த சாமி அன்னைக்கு தான் குளிர்ச்சி ஆகுதுங்களா. அதே போல தான் நாமளும் மூணு தலைமுறைக்கு நாமளும் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம வீட்லேயும் ஒரு பூஜை புனஸ்டானங்கள், வீட்டில் வருஷத்துக்கு ஒருக்கா கணபதி ஹோமங்கள், இப்படியெல்லாம் பண்ணுனா அந்த கோவிலில் இருக்கக்கூடிய புனித சக்தி வாழும் வீட்டுக்கும் வருமா இல்லைங்களா?
நிச்சயமா. முதல்ல பெயிண்ட் அடிக்கணும் வீட்டுக்கு. பல பேர் வீட்டுல அது பண்றதே கிடையாதுங்க ஐயா.
ஆமாங்க, ஆமாங்கம்மா,
ஐயா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணி தக்க வச்சுக்க முடியுமா? இடிக்காம தக்க வச்சுக்க முடியுமா?
ஆமாங்கம்மா. இப்போ அந்த காலத்தில் மூணு தலைமுறைக்கு அப்புறம் அதை எல்லாத்தையும் ஆல்ட்ரு பண்ணி அந்த மண்ணை பழைய மண்ணை எடுத்துட்டுங்க கொஞ்சம் கட்டடத்தில் இடத்துகளை எல்லாம் மாற்றி அஸ்திவாரங்கள் போட்டு கட்டிக்கலாங்க.
ஆ. ஆ.
இது நம்ம இடித்தாலும் அது இடித்தாலும் ஆல்ட்ரு பண்ணினாலும் மூணு தலைமுறைக்கு அப்புறம் அதில் இருக்கக்கூடிய அந்த பிறப்பு இறப்பு தோஷங்களை மாற்ற முடியாது இல்லைங்களா? அந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் கொடுத்த விஷயமே அந்த பிறப்பு இறப்பு தோஷங்கள். இப்போ ஒருத்தர் அங்கே காலம் ஆயிட்டாங்க, ஊரே சேர்ந்து அங்கே வந்து உட்காந்து அழுதுருப்பாங்க.
ஆ.
அதே ஒரு கல்யாணம் நடந்திருக்குங்க, ஊரே சேர்ந்து அங்கே வந்து தான் மகிழ்ச்சியை கொண்டாடி இருப்பாங்க. அப்போ நல்லதும் கெட்டதும் தன்னுடைய மனையில் தானே அது நடந்திருக்குங்க. அந்த காலத்தில் ஏதுங்கம்மா கல்யாண மண்டபம், வீடே பெருசாக கட்டியிருப்பாங்க.
கரெக்ட்.
அவங்க உறவுக்காரர்களுக்கே அந்த வீடு சரியாக இருக்கும். நிறைவு குறைவு எல்லாமே அந்த இடத்துல தான் உட்காந்து பேசியிருப்பாங்க. அப்படியெல்லாம் வாழ்ந்த வாழ்க்கை பாண்டவர் பூமி மாதிரி. ஒவ்வொரு வீட்லேயும் அன்றைக்கி அந்த காலத்தில் ஒரு உரமனை ஒரு வீட்டில் ஒரு விசேஷம்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து தங்கிடுவாங்க. எல்லாம் வந்து உட்காந்து அவங்கவுங்களுடைய மனசுலேருந்து வரக்கூடிய குறைகளை எல்லாம் பேசி நிறைவாக்கி, கவலைப்படாத நாங்கள்லாம் இருக்கோம், நீ ஏன் கவலைப்படுற, அப்படியெல்லாம் பேசி எல்லாம் அந்த வீட்டில் தான் அந்த துக்கத்தை எல்லாம் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு நிம்மதியாக தூங்கி எந்திரிச்சு போயிருப்பாங்க. அப்போ ஒரு மூணு தலைமுறைக்கு அந்த வீடு வந்து ஒரு டெம்பரேஷன் உண்டுங்க. ஒரு கட்டடத்துக்கு எப்படிங்க ஒரு கால அளவு சொல்கிறோம், அதுபோல் மூணு தலைமுறைக்கு அந்த ஒரு பவர். அந்த மூணு தலைமுறைக்கு அப்புறம் அவங்க வீட்டை மாற்றி ஒரு இடத்த வீடு கட்டி அதுக்கு ஒரு புண்ணிய அர்ஜனம் பண்ணணும். இந்த என்னங்கம்மா?
அது எப்படி பண்ணணுங்க ஐயா? அந்த புண்ணிய அர்ச்சனை சொன்னீங்க இல்லைங்களா, அது செய்யக்கூடிய சரியான வழிமுறை.
ஆமாம்,
ஏன்னா நீங்க வந்து ஆதிகால பரிகாரத்துல வந்து மிகப்பெரிய ஒரு வித்வான் இல்லைங்களா, அதனால உங்ககிட்ட நான் இந்த கேள்வி கேட்கிறேன். ஏன்னா வேற யாராலையும் இதற்கு சரியான ஒரு விளக்கம் கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
சரி சரிங்க,
புண்ணிய அர்ச்சனை அப்படிங்கிறது செய்யக்கூடிய சரியான முறை, வழிமுறை என்ன எங்களுக்காக சொல்லுங்க ஐயா.
ஆமாங்கம்மா, கண்டிப்பாங்கம்மா. அதாவது அந்த புண்ணிய அர்ச்சனை அந்த மூணு தலைமுறைக்கு அப்புறங்க அந்த ம அது எல்லாத்தையும் அந்த வீட்டை எல்லாம் சுத்தப்படுத்திட்டு அந்த இடத்துல நம்ம ஒரு அளவுகோலெல்லாம் வச்சு அவங்க வீடு கட்டுவாங்க. இந்த வீடு கட்டும்போது முதல்ல அது காலி இடமா தான் இருக்குங்க. அந்த காலி இடத்த எனக்கு இது பெட்ரூம் வேணும், எனக்கு இது கிச்சன் வேணும், இது ஹால் வேணும், இது எனக்கு போர்ட்டிக்கோ வேணும், இது கார் பார்க்கிங் வேணும்னு பார்த்து பார்த்து பிளான் பண்ணி நம்ம கட்டுறோம். இதெல்லாம் கட்டி அதுக்குள்ளே இன்றைக்கி இருக்க இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா ஆடம்பரமான வசதிகள் எல்லாமே இந்த உலகத்துக்கு இதை கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா,
எல்லா வசதிகளும் இருந்துச்சுங்க. அப்போ அப்படியெல்லாம் இருந்தும் அந்த வீடு வந்து ஒரு புண்ணிய அர்ஜனை பண்ணலாங்கும் போது வீடெல்லாம் கட்டுறக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகி அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா ஜனங்களையும் கூட்டிகிட்டு வந்து அன்னைக்கு ஒரு நாள் நான் வீடு கட்டிக்கிறேன், இதுதான் என்னுடைய அங்கீகாரம், நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு இந்த இடத்துல நான் ஒரு இடத்த வாங்கி நான் இந்த வீட்டை கட்டி நான் முழுசாக இந்த பூலோகத்தில் நான் நிம்மதியாக இங்கே தான் எங்கே இருந்தாலும் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு மனை அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒன்று அமைஞ்சிருது. இந்த வீட்டுக்கு எல்லாரும் வருவாங்க, ஜனங்கள்லாம் வருவாங்க. வந்து எல்லாரும் வீடெல்லாம் இவ்வளவு நல்லா கட்டியிருக்கிறாங்க, வசதியாக பண்ணியிருக்கிறாங்க, இவங்களுக்கு வருமானங்கள் நிறையா வந்திருக்கும், கண்ணு படும், கண்டிஷ்டி இருக்கும், எவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்காங்க.
கண்ணுப்படும்.
இப்படியெல்லாம் மனிதர்களுடைய இந்த கண்களுக்கு ஒரு சக்தி அதிகமாக உண்டுங்க.
ஆ
இப்போது நீங்கள் மொட்டை மாடியில் போய் படுத்து அண்ணாந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுது. கரெக்டு தானுங்கம்மா?
ஆமாங்க ஐயா.
நட்சத்திரத்தினுடைய லைட்டாக கண்ணுக்கு தெரியுது. அப்போது பல்லாயிரம் கோடி மைலுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய நட்சத்திரமே நம்ம கண்ணுக்கு தெரியுதுன்னா பக்கத்தில் பத்தடியில் இருக்கக்கூடிய கண்களுக்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆமாங்க ஐயா. கல்லடி பட்டாலும் பரவாயில்ல, இந்த கண்ணடி மட்டும் படவே கூடாது.
ஆ அதுதானுங்க.
ஆ.
அப்போது அவங்களுடைய பார்வையோட அந்த கண்ணிலிருந்து ஒரு அலைவரிசை இந்த வீட்டு மேலே போய் மோதி அந்த இடத்துல ஸ்டோரேஜ் ஆகுங்க. நல்ல பார்வையாக இருந்தால் அது நல்லதாக ஸ்டோரேஜ் ஆகும். தீய பார்வையாக இருந்தால் அந்த தீய பார்வை ஸ்டோரேஜ் ஆகும். அப்போ அந்த காலத்தில் அப்படி வீடெல்லாம் கட்டி அதுக்குத்தான் கிரக பிரவேசம்னு அந்த காலத்தில் எல்லாத்தையும் கூப்பிட்டு அக்னி சாட்சியாக ஒரு யாகம் பண்ணணுங்கிறதுக்காக அதை பண்ணுவாங்க. அப்போ அந்த கிரக பேர பிரவேசம்னா என்ன பொருள்னு கேட்டிங்கன்னா, நவக்கோள்கள் பஞ்சபூதத்தில் எங்கேயோ உலாவிட்டு இருக்குது. ஒரு அர்ச்சகர் வந்து அந்த வீட்டுக்குள்ளே போய் அந்த இடத்த பஞ்சகாவியத்தை தொளிச்சு அந்த செங்கல்லை எடுத்து ஒரு ஐம்பத்தி எட்டு கல் நூற்றி எட்டு கல் வச்சுங்க ஒம்பது நவகிரகத்தை அவர் அழைப்பார். சூர்யாய நமக, சந்திராய நமக, செவ்வாயாய நமக, புதனாய நமக, குருவாய நமக, சுக்கராய நமக, சனியாய நமக, ராகுவாய நமக, கேதுவாய நமக, இப்படி இவங்களை அழைச்சு அந்த கிரகத்தை பூரா பிடிச்சு வீட்டுக்குள்ளே பிரவேசம் பண்ணுறதுக்காக வந்ததுதான் கிரக பிரவேசம்.
அருமை ஐயா, அருமை.
ஆமாம்
ஆனா ஒரே ஒரு சந்தேகம் ஐயா, இப்ப வந்து குரு பகவான் வராரு, சுக்கிர பகவான் வராருன்னா கேட்கவே சந்தோஷமா இருக்கு.
ம்
சனி பகவானும் ராகு கேது பகவானும் கூடயே வராங்கன்னா கொஞ்சம் பயமாவும் இருக்கேங்க ஐயா. அது
ஆ அதாங்கம்மா, ஜாதக கட்டத்துக்குள்ள நவகிரகங்கள் நம்மளுக்கு சனி பகவான் நமக்கு பயமாக இருந்தாலும் கூட அந்த வாழ்கிற வீட்டுக்காருக்கு சனியே யோகமாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அருமை, அருமை ஐயா, அருமை.
என்னங்க, இப்போது இந்த லக்கணக்காருக்கு இந்த ச இந்த சனி திசை யோகம்னு நம்ம சொல்கிறோம்.
ஆ.
அது பத்தொன்பது ஆண்டு காலம் அவர் இடம் வாங்கி வீடு வாசல் கட்டி தொழில் அமைச்சு அந்த பத்தொன்பது வருஷத்துக்குள்ளே தான் அவர் ஸ்டாண்டர்ட் ஆகியிருப்பார். இப்போ நீங்கள் சனியை கூப்பிடாம விட்டுட்டீங்கன்னா அந்த ஜாதகம் சனி அந்த வீட்டுக்குள்ளே எப்படி வேலை செய்யுங்க இருக்குது.
கோச்சுப்பாரு. ஆமா.
அப்போ நவ கிரகங்களை பொதுவாக ஏன் வச்சுட்டாங்கன்னா, நவகிரகத்தை இன்னைக்கு அந்த காலத்தில் இப்படி ஒரு கேள்வி பிறக்கும்னு தெரிஞ்சு சித்தர்களாட்ட தனித்தனியாக நவகிரகத்தை வச்சுருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு மூலையில் போயிருப்பாங்க. அந்த சதுரம் கேந்திரத்தில் கொண்டுட்டு போய் ஒம்பது கிரகங்களையும் ஒரு ஒரு கிரகங்கள் நீ என்ன பாரு உன்னை பாருன்னு சொல்லி சூரியனுக்கு ஏழாம் பார்வை, சந்திரனுக்கு ஏழாம் பார்வை, செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு, குருவுக்கு அஞ்சு ஏழு ஒம்பது, இப்படியெல்லாம் பார்வைகளை வச்சு என் கண் பார்வையிலே இருந்தால் தான் ஒன்பது கிரகம் ஸ்டோரேஜ் பண்ணி ஒரு இடத்துல இருந்து நம்ம வேலை செய்ய முடியும்னு பிரபஞ்சமே முடிவு பண்ணியிருக்குது.
அருமை ஐயா, அருமை. ஆ.
என்னங்கம்மா, அப்படி இருந்து அந்த வீட்டுக்குள்ளே கிரகப்பிரவேசம் பண்ணும்போது அந்த நவகிரகங்களுடைய சக்தி அந்த வீட்டுக்குள்ளே என்னைக்கு நம்ம புண்ணியர்ஜனை பண்ணுறோமோ அதுதான் அவங்களுக்கு வந்து எல்லாரும் குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த தேதியை நம்ம நாள் குறித்து பிறந்த நாள் கொண்டாடுறோங்க. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வீடு கட்டின புண்ணியர்ஜனை பண்ணியிருக்கிறோம்.
ஆ.
அன்னைக்கு பண்ணின தேதியில் அத்தனை பேர்த்தையும் கூப்பிட்டு ஒரு வருஷமானால் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு என்னைக்காவது நம்ம வீட்டுக்கு ஒரு ஆண்டு விழா கொண்டாடி இருக்கிறோங்களா?
இல்லைங்க ஐயா, நிச்சயமா இல்ல.
அந்த வீடு நினைக்குங்களா, நான் எல்லாரும் வந்து என்ற வீட்டில் தங்குறீங்க, எல்லாரும் நான் மனசார நீங்கள் இங்கே தான் சாப்பிட்றீங்க, நான் தான் சுமக்கிறேன், நான் தான் இந்த கதவை அடைச்சி வச்சுருக்கேன், இதுக்குள்ளே தான் வாழ்ந்தீங்க, எல்லா சுகபோகத்தையும் என்னோடய வீட்டில் தான் அனுபவிச்சிங்க, நல்லா காலையிலேருந்து தூங்குனீங்க, இத்தனையும் இந்த நாலு செவத்துக்குள்ளே எத்தனையோ ரகசியத்தோடு நீங்கள் எல்லாரும் பேசியிருப்பீங்க, அனைத்துக்கும் இந்த மனையே சாட்சி. ஆனால் இந்த வருஷத்தில் ஒரு நாள் நான் நானாகவே இருக்கேன், என்னை என்னைக்காவது ஒரு நாள் ஒரு பத்தி பொருத்தி தீபம் பொருத்தி என்னை ஏதாவது ஒரு கணபதி ஹோமம் பண்ணி என்னை குளிர்ச்சி பண்ணிக்கிறீங்களான்னு நம்ம வாழும் மனையே கேட்குமா?
கரெக்டுங்க ஐயா, கரெக்ட்.
என்னங்கம்மா?
ஆமா.
அதனால இந்த காலகட்டங்கள்லைங்க இனிமேல் வரக்கூடிய மக்கள் வீடு கட்டினாங்கன்னா அந்த வீட்டு மேலே ஆய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வீடு கட்டினதுன்னு லேபிளில் அந்த காலத்தில் முன்னோர்கள் போட்டிருப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் பார்த்தா அந்த கட்டட மேஸ்திரி எழுதியிருப்பாருங்க, ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் கட்டின கட்டடம்னு. அப்போ அதுலேருந்து ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஓட்டி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்காவது கோயில் மாதிரி வீட்டை பெயிண்ட் அடித்து ஒரு கணபதி ஹோமம் பண்ணி ஒரு ஆசிரமத்துலேயும் கூட போய் ஒரு அன்னதானம் போட்டு வந்தால் அந்த வீடு வாழ்த்தும் இல்லைங்களா?
ஆ. நிச்சயமா ஐயா, நிச்சயமா.
என்னங்க? அப்போ இனிமேல் வருஷ வருஷம் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணும்போது சூரியன் ஒரு டிகிரியில் மேசத்தில் இருப்பார், சுற்றி நூ முந்நூற்றறுபது டிகிரி சூரியன் சுற்றி உலாவி ஒரு வருஷம் வந்துட்டாருன்னா அந்த வீட்டில் ஒரு அர்ச்சகரை கூப்பிட்டு ஒரு சக்தி சிவன் கலசம் வச்சு ஒரு கணபதி ஹோமம் பண்ணி அந்த புனித தீர்த்தை நம்மளும் தெளிச்சிட்டு அந்த வீட்டுக்கும் புனிதப்படுத்திட்டா அன்னைக்கு அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நடந்ததை அப்போவே நம்ம டேலி பண்ணிடலாம் இல்லைங்களா?
அருமை ஐயா, அருமை. ஆமா, நிச்சயமா.
இல்லைங்களா? இதெல்லாம் தான் வீட்டை கோயிலாக மாற்ற முடியுங்க. இதுதான் நம்ம இந்த ஆதிகால பரிகாரத்தில் கொண்டு வரோங்க. இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா ஒரு கோயிலுக்கு நம்ம போகிறோங்க.
சூடம்பத்தி தேங்காய் வளம் வாங்கிட்டு போய், சாமி கடவுளே எனக்கு தொழில் நல்லா ஓடணும், என் கணவன் மனைவி நாங்கள் ஒற்றுமையாக இருக்கணும், என் குழந்தைகளுக்கெல்லாம் படிப்பு வரணும்னு சொல்லி நீங்கள் வீட்டிலிருந்து கோயிலுக்கு போகிறீங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலை தேங்காய் வளம் உடச்சோன்னே ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு போவாங்க. சாமிக்கு தேங்காய் உடைச்ச தீர்த்தத்தை கொஞ்சம் கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தை அங்கேயே அவங்க தலையை தெளிச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து தெளிச்சு விட்டு அந்த துண்ணூரை கலக்கி வீடு தெளித்து தினமும் அவங்களுக்கு வீட்டுக்கு அர்ச்சனை பண்ணாங்க. ஒரு காலத்தில் இது நடந்ததுங்க. நம்ம வாழ்கிற வீடு இதுதான். ஏதாவது தீய சக்திகள் எதுவும் இருக்கக்கூடாது, நாலு பக்கம் திண்ணூறு போடுவாங்க, நாலு பக்கம் திண்ணூறு தொளிப்பாங்க. அப்போ வீட்டை வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாக வச்சுருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கிரக பிரவேசம்ங்கிறது கிரகத்தவே பிடிச்சு அவங்க அவங்க பாராயணம் பண்ணி அந்த வீட்டுக்குள்ளே கிரக பிரவேசம் பண்ணி மூணு தலைமுறைக்கு அப்புறம் அந்த வீட்டை அழித்து மாற்றி மறுபடியும் இன்னொரு மூணு தலைமுறை வாழ்கிறதுக்கு முந்நூற்றி அறுபது வருஷம். நீங்கள் முந்நூற்றி அறுபது வருஷம், நூற்றி இருபது வருஷம் நம்மளால் கஷ்டம்னு சொல்லலாம். மீதி நூற்றி இருபது வருஷம் இரநூத்தி நாற்பது வருஷம் கஷ்டம்னு சொல்லலாம். முந்நூற்றி அறுபது வருஷத்துக்கு அப்புறம் கூட ஒரு நம்ம நாலு பக்கம் செங்கல் வாங்கி கட்டி வைக்க முடியாமல் இருக்க போகிறது இல்லைங்க. ஒரு சூழ்நிலையின் காரணத்தில் செஞ்சுருவோம்.
ஆமாங்க ஐயா.
அப்போ கண்டிப்பாக நாம் வாழ்ந்த வாழ்க்கையில் இது வரைக்கும் நம்ம இது எத்தனாவது தலைமுறையில் நம்ம தூங்கிட்டு இருக்கிறோங்கிறத மக்கள் நினச்சா இந்த மூணு தலைமுறைக்கு அப்புறம் கொஞ்சமாவது நம்ம அதை சரிப்படுத்தலான்னு அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நடக்கும் இல்லைங்களா?
நிச்சயமா ஐயா, நிச்சயமா.
என்னங்கம்மா? ஏன்னா இந்த பதிவு அதுக்கு தான் மக்களுக்கு போகுதுங்க. ஏன்னா நாம் வந்து அந்த வீட்டில் ஒரு சில பேர் ஜாதகம் பார்க்க வருவாங்க. நான் இங்கே வந்தால் நிம்மதியாக இருக்கிறேங்க, வீட்டுக்குள்ளே போனாலே நம்மளுக்கு மன உளைச்சலாக இருக்குதுங்க, அங்கே உள்ளே போனாலே தூக்கம் இல்லைங்க, பல பிரச்சனைகள் உள்ளே வருதுங்க, அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க. அப்போ நீங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடியது விதிக்கப்பட்டது. நம்ம ஜாதகத்தில் இருக்கிறது பிறக்கும் போதே விதிக்கப்பட்டது. ஆனால் ஜாதகம் பார்க்கறக்கு நாம் விதிக்கப்பட்டதை வச்சுக்கிட்டு நம்ம இருக்கிறது நம்ம விதியை இப்படித்தான் நினச்சி வாழ்ந்தால் அதை அப்படியே விட்டுறலாங்க. கொஞ்சம் நம்ம இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சு ஆல்ட்ரு பண்ணி வாழும் காலம் கொஞ்சங்க, வாழும் காலம் கொஞ்சம், அதை கொஞ்சம் புத்துணர்ச்சியோடு வாழ்ந்துட்டு போனால் இன்னும் நல்லா இருக்கும் இல்லைங்களா?
நிச்சயமா. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
ம்
அதுதான் உங்களுடைய ஒரு தனித்துவம், ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சிம்பல் அப்படின்னே சொல்லலாம் இல்லைங்களா ஐயா?
ஆ ஆமாங்கம்மா.
அதாவது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு சொல்வாங்க.
ஆமாம்,
மெய்யும் பொருளும் உணரும் வண்ணம் அற்புதமான தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுத்தீங்க ஐயா. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல மூணு தலைமுறைக்கு அப்புறம் இருக்கக்கூடாதுன்னு சும்மா மேம்போக்கா சொல்லிட்டு போயிடுறாங்க.
சரிங்க.
ஆனா அதற்கு உள் இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன, எதனால் அப்படி சொல்லப்படுகிறது, அதுல இருந்தா என்னென்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும், அதற்கான தீர்வுகளும் என்ன, ரொம்ப சிம்பிளா பண்ணலாம்ப்பா, இங்க போங்க, அந்த ஹோமம் பண்ணுங்க, பரிகாரம் பண்ணுங்க, பூஜை பண்ணுங்கன்னு எக்கச்சக்கமான செலவெல்லாம் வைக்காம ரொம்ப சிம்பிளா உங்க வீடு அப்படிங்கிறது உங்களுடைய தாய் போன்றது, அதை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க.
ஆமாங்கம்மா.
இதனால தாங்க ஐயா உங்களால வந்து ஆதிகால பரிகாரங்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய புத்தகம் அல்ல, இது ஒரு பொக்கிஷம் என்றே சொல்ல வேண்டும்.
ம் ஆமாம்,
இப்படி ஒரு படைப்பை எங்களுக்காக கொடுக்க முடிந்தது. ஏன்னா அவ்வளோ ஒரு விஷயங்கள் உங்களுக்குள்ள அடங்கியிருக்கு.
கண்டிப்பாங்க.
ஒவ்வொரு எபிசோட்லயும் நீங்க எங்களுக்காகவே நிறைய விளக்கங்கள் கொடுக்கணும் ஐயா.
சரிங்க,
கோடான கோடி அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
ரொம்ப சந்தோஷங்க. தீர்க்க ஆயுசு நல்லா இருக்கணும் எல்லாரும்.
என்னங்க, எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம ஐயா நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? பொதுவா சொல்லுவாங்க, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்னு. நிறைய செலவே வைக்காம ரொம்ப சிம்பிளா நம்ம வீட்டுக்காக நாம செலவு பண்ணி செய்கின்ற அந்த இல்லம் வந்து நம்ம எல்லாரையுமே நமக்கு அப்புறம் வரு வரக்கூடிய தலைமுறையை கூட ரொம்ப அற்புதமா, ஆனந்தமா, ஆரோக்கியமான உச்சகட்ட பிரம்மாண்ட வெற்றி வாழ்க்கையை வாழ செய்யும். அது எப்படி செய்யும் அப்படிங்கிறதுக்கான விளக்கமும் நம்ம ஐயா நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்த பதிவுல இன்னும் சுவாரஸ்யமான விளக்கங்கள் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. அதனால எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இணைந்திருங்க. மறக்காம நம்ம Valluvar Vaakku யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சத்தில் தோன்றிய பொக்கிஷம், ஆதிகால பரிகாரச் செம்மல், பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்களால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய பொக்கிஷ பெட்டகம்தான் இந்த ஆதிகால பரிகாரங்கள் பாகம் ஒன்று. ஒவ்வொருவரும் வாழ்க்கையில பிரச்சனை தீருவதற்காக அங்க இங்கன்னு எல்லா இடத்துக்கும் ஓடுறோங்க. ஆனா எங்கேயுமே போக வேண்டாம். நம் இல்லத்தில் இருந்தபடியே இந்த ஒரு பொக்கிஷ பெட்டகத்தை நாம் அருகே எடுத்து வைத்துக் கொண்டு இதனை நன்கு கவனித்து பார்த்தாலே போதும், நிச்சயம் நம் வாழ்வின் துன்பங்கள் அனைத்தும் காணாமலே போகும். அந்த அளவிற்கு ஆதிகால பரிகார முறைகள் குறித்த அற்புதமான படைப்புகளை இந்த பொக்கிஷ பெட்டகத்தில் உள்ளடக்கி நம்ம ஐயா டாக்டர் subam marimuthu அவர்கள் நமக்காகவே கொடுத்திருக்காரு. இது ஒவ்வொருத்தர் வீட்லயும் இருக்க வேண்டிய மிகவும் முக்கியமான ஒரு பொக்கிஷம். ஆக இந்த புத்தக பொக்கிஷம் உங்களுக்கும் வேணும்னா நீங்க உங்க டிவி ஸ்கிரீன்ல கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு இப்பவே கால் பண்ணுங்க. உங்களை தேடி இந்த பொக்கிஷம் உங்கள் இல்லத்திற்கே வரும். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூரிலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு valluvar vakku யூடியூப் சேனலை உலகம் பூரா நிறைய பேர் மக்கள் பார்க்குறாங்க. valluvar vakku யூடியூப் சேனலை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு பரிகாரங்கள், ஆதிகால பரிகாரங்கள் நிறைய கொடுத்துருக்கேன். எல்லா மக்களுக்கும் பயனுள்ள தகவலாக இருக்குது. உங்களுக்கும் ஏதாவது முக்கியமானது தேவைப்பட்டால் valluvar vakku யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஒரு பரிகார கோவில் கிடைக்கும். தினமும் உங்களுக்காக இந்த ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கேன். வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமான விஷயங்கள் எல்லாம் எழுதி கொண்டு வந்துட்டுருக்கேன். இது எல்லாமே ஆதிகால பரிகாரம் valluvar vakku யூடியூப் சேனலில் போய் நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை மக்களுக்கு பரிமாற்றம் செய்யுங்க. நல்லதே நடக்கும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.